சுவாமி விவேகானந்தரின் சீடர் சகோதரி நிவேதிதா அவர்தம் பணிகளை நினைவு கூர்கிறார் தஞ்சாவூர் ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் சுவாமி விமூர்த்தானந்தர் அவர்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். எத்தனையோ பேர் பிறக்கிறார்கள். ஆனால் ஒரு சிலர் பிறக்கும் போதுதான் அவர்கள் பிறரிடம் அன்பை பிறப்பிக்கிறார்கள், அறிவையும் ஆற்றலையும் தேச பக்தியையும் பிறப்பிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஓர் உன்னதமான சகோதரி பிறந்த தினம்தான் இன்று. 1867ஆம் ஆண்டு இதே தேதியில் பிறந்தவர்தான் சுவாமி விவேகானந்தரின் புத்திரியான சிஷ்யையான வீராங்கனையான சகோதரி நிவேதிதை. அவர் எப்படிப்பட்டவர்? நமது பாரத நாட்டின் வளர்ச்சிக்கு பாடுபட்டவர்களுள் பல வீரர்களும் வீராங்கனைகளும் உள்ளனர். அவர்களுள் அயர்லாந்தில் பிறந்து இங்கிலாந்தில் வளர்ந்து இந்தியாவிற்கு தன்னை முழுவதும் நிவேதிக்கப்பட்டவள்தான் சகோதரி நிவேதிதை. அந்த சகோதரி எப்படிப்பட்டவர் தெரியுமா? பாரதத்தில் பிறக்காதவராக இருந்தும் நவீன பாரத சிற்பிகளுள் ஒருவர் அவர். இந்தியர்களே தேசபக்தியை அவரிடமிருந்து கற்கும் அளவிற்கு இந்தியாவை நேசித்து அதன் கல்வி, விஞ்ஞானம், இலக்கியம், கலை, அரசியல், அரசியல் சுதந்திரம், தன்னம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை ஆகிய முக்கிய துறைகள் அனைத்திலும் முத்திரை பதித்தவர். அவர் அவ்வளவு பெருமையுடன் திகழ்வதற்கு அவரது தனித்தன்மை ஒரு காரணம் என்றால், அந்த தனித்தன்மையை கண்டுபிடித்து அதை பாரதத்திற்காக அர்ப்பணித்தவர் அவரது குருவான சுவாமி விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தர் சகோதரி நிவேதிதையை எவ்வாறு ஆசிர்வதித்தார் தெரியுமா? தாயினது உள்ளம், வீரனது உறுதி, தென்றலின் இனிமை, தேவாலயங்களில் ஓயாது திகழ்கின்ற இன் அருள், பேராற்றல், இவை யாவும் முன்னாளைய முனிவர்கள் கனவிலும் கண்டிராத இவை யாவினும் மேம்பட்ட பண்புகள் பலவும் உனக்கு உரியன ஆகுக. இதைவிட ஒரு குரு தனது சிஷ்யைக்கு என்ன அருள் வழங்கிட முடியும் என்று தெரியவில்லை. அடடா, சகோதரி நிவேதிதையின் குரு பாரம்பரியம்தான் எவ்வளவு அற்புதமானது. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் சீடர் சுவாமி விவேகானந்தர், சுவாமி விவேகானந்தரின் சிஷ்யை சகோதரி நிவேதிதை, சகோதரி நிவேதிதாவின் சீடர் மகாகவி பாரதியார். என்னே ஒரு ஞான பரம்பரை. அதனால்தான் மகாகவி பாரதியார் ஸ்வதேச கீதங்கள் முதன் முதலில் தொகுத்து 1808ஆம் ஆண்டில் அதை வெளியிட்ட போது அந்த நூலை வேறு யாருக்கும் அவர் சமர்ப்பணம் செய்யவில்லை. அவர் எழுதுகிறார், ஸ்ரீகிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் காட்டி ஆத்மநிலை விளக்கியது ஒப்ப எனக்கு பாரத தேவியின் சம்பூர்ண ரூபத்தை காட்டி சுதேச பக்தி உபதேசம் புரிந்தருளிய குருவின் சரண மலர்களில் இச்சிறு நூலை காணிக்கையாக்குகிறேன் என்று கூறுகிறார். மேலும் பாரதியார் கூறுகிறார், எனக்கு ஒரு கடிகையிலே மாதாவினது மெய்த்தொண்டின் தன்மையையும் துறவு பெருமையையும் சொல்லாமல் உணர்த்திய குருமணியும் பகவான் விவேகானந்தருடைய தர்ம புத்திரியும் ஆகிய நிவேதிதா தேவிக்கு இந்த நூலை சமர்ப்பிக்கின்றேன். இதன் பிறகுதான் மகாகவி பாரதியாருடைய வார்த்தைகளில் ஒரு வீச்சு, அதன் வீரியம் அபரிமிதமாக மாறியது. அதே போன்று ரவீந்திரநாத் தாகூர் அவர் ஆரம்ப காலத்தில் தன்னுடைய மகள் மீராவிற்கு ஆங்கிலம் கற்பிக்க வேண்டும், அதற்கு சகோதரி நிவேதிதையை அணுகினார். அந்த சமயத்தில் சகோதரி கூறியது என்ன தெரியுமா? போயும் போயும் ஒரு அந்நிய பாஷையை கற்றுக் கொடுப்பதற்காகவா நான் இங்கு வந்திருக்கிறேன்? உங்களது அருமையான சித்தாந்தங்களை, அருமையான பாரம்பரியத்தை போதிக்கவே நான் வந்துள்ளேன் அப்படி என்று சொல்லி ரவீந்திரநாத் தாகூருக்கு தேசபக்தியையே ஊட்டினார். இவ்வாறு பல வகையிலும் நமது நாட்டிற்காகவும் நமது சமய சமுதாய மறுமலர்ச்சிக்காகவும் பாடுபட்ட சகோதரி நிவேதிதை பற்றி ஆங்கில பெண்மணியான மிஸ் மேக்லோட் அருமையாக கூறினார். அன்னை ஸ்ரீ சாரதா தேவிக்கு சகோதரி நிவேதிதை செல்ல மகள். சுவாமி விவேகானந்தருக்கு அவர் உலகை அசைக்க வல்லவர். மகாகவி பாரதியாருக்கு அவர் குருமணி. ரவீந்திரநாத் தாகூருக்கு அவர் மக்களின் தாய். ஸ்ரீ அரவிந்தருக்கு சகோதரி நிவேதிதை எப்படிப்பட்டவர்? அவர் அக்னி கொழுந்து போன்றவர். தேசபந்து சித்தரஞ்சன் தாசுக்கு அவர் அழகிய தேவதை. நெவின்சனுக்கு அவர் அனல் கக்கும் வாளை சுழற்றும் படை வீராங்கனை. ஆங்கிலேய மின்டோ சீமாட்டிக்கு அவர் உற்ற தோழி. இவ்வாறு சகோதரி நிவேதிதையுடைய பன்முகத்தன்மையை பாராட்டுகிறார் மிஸ் மேக்லோட் என்ற சுவாமி விவேகானந்தரின் சிஷ்யை. நாமும் அந்த சகோதரியின் பெருமையை உணர்ந்து நம்முடைய தேசத்திற்கும் பெருமை சேர்க்கும் வகையில் அவரை கற்போம். அதன் மூலமாக நமது நாடு பெருமை அடையட்டும். நன்றி, வணக்கம்.
சகோதரி நிவேதிதா அவர்களின் பணிகளை நினைவு கூர்ந்தார் தஞ்சாவூர் ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் சுவாமி விமூர்த்தானந்தர் அவர்கள்.